விஜய் தொலைக்காட்சியில் super singer நிகழ்ச்சியில் ஒரு கண்டஸ்டண்ட்டாக கலந்தவங்க தான் priya jerson அவர்கள். இவங்களை தெரியாதவங்க இருக்க முடியாது. Because இவங்களுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளமே இருக்காங்க இல்லையா? ஸோ சமீபத்தில் தான் இவங்களுடைய நீண்ட நாள் காதலரை வந்து கரம் பிடித்தாங்க. ஸோ சமீபத்தில் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அதில் அவங்க மேரேஜ் லைஃப் பற்றியும் ஒரு சில அறிவுரைகளையும் வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நம்மளுடைய லைஃப்பில் அந்த லவ் ரிலேஷன்ஷிப்பில் கண்டிப்பாக அண்டர்ஸ்டாண்டிங் தேவை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பாக இருந்துச்சுன்னா அதை ஏன் கண்டினியூ பண்ணுறீங்க? ஒரு லவ் இல்லாத இடத்துல திமிரு காமிக்கணுன்ற நினைக்கிற இடத்துல நீங்கள் உங்கள் லவ்வை காமிச்சு என்ன செய்ய போகிறீங்க? டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பாக இருந்துச்சுன்னா எதை பற்றியும் கவலைப்படாமல் அப்படியே அதிலேருந்து கட் பண்ணிட்டு வந்துருங்க. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ரிலேஷன்ஷிப்பாக இருந்துச்சுன்னா லவ் பண்ணிவிட்டு உங்கள் லைஃப்பை என்ஜாய் பண்ணிவிட்டு ஃபர்தராக அதை வந்து கண்டினியூ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் இவங்களுடைய கல்யாணத்தை பற்றி வந்து இவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருமே, அதாவது priya jerson அவங்களுடைய கணவர் ரெண்டு பேருமே காதலிக்கிறதுலேருந்து அவங்களுடைய கல்யாணத்தை அவங்களே தான் பண்ணிக்கணும் அப்படின்று வந்து அவங்க ஃபஸ்ட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. பேரண்ட்ஸ்க்கு எந்த ஒரு பேர்டனும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து போய் ரிங் எடுத்திருக்காங்க. அப்புறம் கொஞ்சம் சம்பாரித்து அந்த தாலி செயின் மாதிரி வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நாங்கள் வந்து எல்லாத்தையுமே சேர்த்து அதுக்கப்புறம் நாங்கள் வந்து எங்கள் கல்யாணத்தை வந்து பண்ணோம். அது வந்து எங்களுக்கு வந்து ஒரு திருப்தியை கொடுக்குது, ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் கல்யாணத்துக்கு முன் கல்யாணத்துக்கு பின் எது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, கல்யாணத்துக்கு முன் அப்படின்றத தான் வந்து சொன்னாங்க. ஏன்னா அப்போ வந்து யாருக்குமே தெரியாது. இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. ஸோ ஃப்ரீயாக நாங்கள் பாட்டுக்கு இது பண்ணுறோம். பட் ஆனால் முன்னாடி அப்போ யாருக்குமே தெரியாது. அதனால் வந்து திருட்டுத்தனமாக முகத்தில் ஷால்லாம் வந்து கட்டி கண்ணு மட்டும் தான் தெரியும். நாங்கள் தியேட்டர்லாம் வந்து போவோம். அது ரொம்ப அட்வென்ச்சரஸாக இருக்கும், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது. அது எனக்கு பிடிக்கவும் செஞ்சுருந்தது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ எனிவேஸ் அவங்களுடைய லவ் லைஃப் வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் ரசிகர்கள் எல்லோருமே வந்து வாழ்த்திக்கிட்டு இருக்காங்க. அண்ட் priya jerson அவர்கள் அவங்களுடைய ஹஸ்பண்ட்காக டெடிகேட் பண்ண பாடல் மன்மதனே நீ கலைஞன் தான், அந்த ஒரு பாடலை தான் வந்து டெடிகேட் பண்ணி அந்த இன்டர்வியூவில் அவங்க ஹஸ்பண்ட்காக பாடியும் வந்து காமிச்சிருந்தாங்க. பார்க்கவே ரொம்பவே ஸ்வீட்டாகவே இருந்துச்சு. எப்போவுமே இவங்க இதே போல் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.